Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு டேஸ்டியான சட்னி பார்க்கலாம். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த சட்னி ரெசிபி பார்க்குறதுக்கு ஒரு பேனில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் வர கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பொரிய வச்சுக்கலாம். இந்த சட்னிக்கு இந்த மூணு பொருளும் போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுவும் லைட்டாக வதக்கி எடுத்துகிட்டு இப்போ ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். எல்லாமே ஈவனாக நல்லா வதங்குற மாதிரி எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் சாஃப்டாகணும், அதனால் கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி தக்காளிலாம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ சட்னிக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சட்னி ரெடி ஆகிடுது. இப்போ சட்னியை தாளிச்சிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூனில் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ரெண்டு பல் பூண்டு தட்டி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய வச்சுட்டு இப்போ சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான சுவையான சட்னி ரெடி ஆகிடுது. இட்லி, தோசை, தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே மேட்சிங்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ThulasiMani Kitchen subscribe பண்ணிக்கோங்க. Thank you.